அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக நாள்தோறும் உங்கள் இல்லம் நாடி வருகை தந்து இன்றைய நாட்பலனை ராசி பலன்களை அளித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஏழாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரத்தை நாங்கள் பார்ப்போமானால் இன்று பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை ஆயில்ய நட்சத்திரம், அதனைத் தொடர்ந்து சதய நட்சத்திரம். அடுத்ததாக நாங்கள் திதியை பார்ப்போம். இன்று காலை ஒம்பது நாற்பத்தி ரெண்டு வரை சஷ்டி, அதனை பின் சப்தமி திதி துவங்குகின்றது. இன்றைய யோகம் சித்தாமிர்த யோகம். சுப நேரத்தை பார்ப்போம். காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரையும் சுப நேரமாக காணப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் நீங்கள் உங்களுடைய சுபகாரியங்கள், சுப விடயங்களை மிகவும் சிறப்பாக நீங்கள் செய்து கொள்ளலாம். சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். இந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் தூர இடங்கள், சுபகாரியங்கள், சுப சம்பந்தமான விடயங்களை செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உங்களுடைய சந்திராஷ்டமம் என்று சொன்னாலே தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரமாகும். இன்றைய ராகு காலம் காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரையும். அதே வேளையில் இன்றைய நாள் யமகண்டத்தை பார்ப்போமானால் பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரையும். ஆம், நட்சத்திரம், திதி, யோகம், சந்திராஷ்டமம், சுபநேரம், ராகு காலம், யமகண்டத்தை உங்களுக்கு இன்றைய நாளில் உள்ளதை அறிய தந்தோம். அதே வேளையில் இன்றைய கிழமை சனிக்கிழமையாகும். சனி தோஷங்கள் பிடித்தவர்கள், அட்டம சனி, ஏழரை சனி, ஜென்மச்சனியில் உள்ளவர்கள் தவறாது இன்று கா காலை ஆலயங்கள் சென்று உங்களுடைய சனி வழிபாடுகளை செய்து கொள்வது மிக நன்மையை தரும். உங்களுடைய எடுக்கக்கூடிய கர்மங்களுக்கெல்லாம் சனீஸ்வரனுடைய திருவருள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகையால் நேர்களே, இன்று சனிக்கிழமையாக இருக்கின்றபடியால் நீங்கள் சனி வழிபாடு செய்வதனால் நன்மை தரும். அது மட்டுமல்லாமல் பகல் வேளையில் நீங்கள் உணவருந்தும் பொழுது காக்கைக்கு அன்னங்களை இட்டு நீங்கள் உணவை உட்கொண்டால் இன்னும் சிறப்பான பலனை பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆம், அடுத்ததாக நாங்கள் ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய ராசி பலனாக மேசராசி அன்பர்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சற்று நன்மை குறைந்த நாளாக காணப்படுகின்றது. அந்த வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய கர்மங்களை எல்லாம் சிறப்பாக நடத்தி கொள்ள வேண்டுமென்றால் இறை வழிபாடை துணை கொள்ள வேண்டும். இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும், ஏன்னால் செவ்வரா செவ்வாரா மேசராசியில் உதித்தவர்களுக்கு ஆதிக்கம் வந்து செவ்வாய்.
செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கின்றபடியால் நீங்கள் செவ்வாய் வழிபாடையும் செய்யக்கூடிய நாளாக இன்று நாள் காணப்படுகிறது. செவ்வாய் கிரகத்தை வழிபடலாம், அதனால் உங்களுக்கு ஒரு நன்மை. அதே விட இன்னொரு இதை நாங்கள் சொல்லலாம், செவ்வாய்க்கு இறைவனாக இருப்பது முருகப்பெருமான், முருகனையும் வழிபாடு செய்யலாம். ஆகையால் மேசராசியில் உதித்தவர்களுக்கு இன்றைய நாள் எல்லாம் சறுக்கல் நிலையை காணப்படும். எடுக்கக்கூடிய கர்மங்கள் எல்லாம் இழுபறி நிலைகள். எடுக்கக்கூடிய காரியங்களுக்கு முன் சென்றால் அதில் வெற்றி கொள்வது கஷ்டம். மனத்தில் ஏதோ ஒரு வகையில் சஞ்சலம். இப்படி எல்லாமே மனக்குழப்பங்களை தரக்கூடிய நன் இந்த நாளாக காணப்படுகின்றது. அந்த வகையில் நீங்கள் இறை வழிபாடு செய்து அதன் மூலமாக நீங்கள் சில காரியங்களை இன்று நீங்கள் சாதித்து கொள்ளலாம். நேர்களே, இடபராசி அன்பர்களே, இடபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. அமோகமான வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாக நீங்கள் எதிர்பார்த்திருந்தது இழுபறியில் இருந்த வரவுகள் இன்று உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகள். அது மட்டுமில்லாமல் மந்தவாரம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமையாக இருப்பதனால் பொதுவாக இன்றைய நாளில் நீங்கள் வாகனங்களில் செல்வது, இரும்பு சம்பந்தமான தொழில் புரிபவர்கள், இதில் எல்லாம் நீங்கள் மிக்க கவனத்தை செலுத்த வேண்டும். சில சில தத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகையால் அதில் நீங்கள் கவனம் செலுத்துவது மிக நல்லது. வாகனத்தை செலுத்துபவர்கள் மிக அவதானத்தோடு நிதானத்தோடு செலுத்துவது நன்மை தரும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் நிலையில் சில சில உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலமாக நீங்கள் மருத்துவ செலவை எதிர்நோல் எதிர்கொள்ளக்கூடிய காலமாக காணப்படுகின்றது. ஆகையால் இன்றைய நாள் நன்மையை தரக்கூடிய நாளாக இருந்தாலும் கவனத்தை எடுக்கக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. கவனம்தான் உங்களுடைய வெற்றிக்கு விதையாக காணப்படுகின்றது. ஆகையால் இன்றைய நாளை நன்னாளாக அமைப்பது உங்களுடைய செயல்பாடிலும் உங்களுடைய நிதானத்திலும் உங்களுடைய கவனத்திலும் இருக்கின்றது என்பதை அறிய தருகின்றோம். ஆம் நேயர்களே, அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் ஏதோ ஒரு விட்டு சென்ற தொட்டி சென்ற பழைய விடயங்களை மனதில் புதைத்து அதன் மூலமாக நீங்கள் மன சஞ்சலத்தை அடையக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. எப்போவோ நடந்த விஷயத்தை அதை திரும்பவும் நீங்கள் அதை சொல்வாங்க ரிப்பேர் பண்ணுறதுன்னு, ரீகண்டிஷன் மாதிரி அந்த மனதில் போட்டு அதை நீங்கள் உலா தேவையில்லாமல் அந்த சிந்தனையில் ஈடுபட்டு மனதிற்கும் உங்களுடைய உடலுக்கும் பாதகம் தரக்கூடிய விதமாக அமையக்கூடிய நாள். ஆகையால் சென்றது சென்று விட்டது, நாங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளை நாங்கள் நல்லபடியாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை பதிந்து கொள்ளுங்கள். இதைவிட உங்களுக்கு சிறப்பாக நான் சொல்ல வேண்டுமென்றால் இன்றைய நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள்.
ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் குறைந்து நன்மையை தரக்கூடியதாக காணப்படும். ஆகையால் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பை தரும். முடிந்தவர்கள் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் சாற்றி அவரை வழிபாடு செய்யுங்கள். எல்லாமே ராம ஜெயம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை போல் எல்லாம் ஜெயம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிட்டும். தொழிலதிபர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிட்டுவது அரிது. அதே வேளையில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வியாபாரிகள் கடன் கொடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். முடிந்தளவு பொருட்களை கொள்முதல் செய்வதையும் குறைத்து கொள்ளுங்கள் இன்றைய நன்னாளில். மற்றும்படி இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் தரக்கூடிய நாளாக காணப்படவில்லை. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பை தரக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. வரவு என்று சொல்லக்கூடிய வரவு உங்களை நாடி வர இருக்கின்றன. அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அது பல வகையான அதிர்ஷ்டங்கள் என்று சொல்லலாம். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடியதாக காணப்படுகின்றது. அரச உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம், தொழில் மாற்றம், தங்கள் விரும்பி தாங்கள் தாங்கள் விரும்பியது போல் அந்த மாற்றத்திற்குரிய ஆயத்தங்கள், அதற்குரிய அறிகுறிகள், அதற்குரிய தகவல்கள் உங்களை வந்து நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்கனவே நீங்கள் பேசி வைத்திருந்த திருமணங்களாக இருக்கலாம், சுபகாரியங்களாக இருக்கலாம், அது தடை ஏற்பட்டதாக இருக்கலாம். அந்த தடைகள் நீங்கி மீண்டும் அதை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் காணப்படுகின்றது கடகராசி அன்பர்களுக்கு. ஆகையால் இன்று எல்லா வகையிலும் உங்களுக்கு திருப்தியையும் நன்மையும் தரக்கூடிய நாளாக காணப்படுவதால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய நன்னாளாக அமைந்துள்ளது நேர்களே. சிங்கராசி அன்பர்களே, சிங்கராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சற்று சறுக்கல் நிலை தோன்றும். பொதுவாக இன்றைய நாளில் சறுக்கல் நிலை என்றால் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னடா இப்படி சொல்லிவிட்டார்கள், ஆகையால் எங்களுக்கு எல்லாமே பாழாக போகுமோ, அப்படியோ இப்படியோ நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சறுக்கல் நிலை என்றால் இன்று நாங்கள் ஒரு காரியத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஆயத்தத்தை செய்வீர்கள், எல்லாம் ரெடியாகியிருக்கும். அந்த நேரத்தில் ஒரு தடை வந்துவிடும். இன்று போய் அவர்கள் சொல்லியிருப்ப யாராவது சொல்லியிருப்பாங்க, இன்றைக்கு வாங்க உங்களுக்கு பணம் தாரேன்னு சொல்லியிருப்பார்கள். அதை எடுப்பதற்கு அங்கே போவீர்கள், அந்த நேரம் பார்த்து அந்த ஆளெல்லாம் போயிடுவார். அப்போ நீங்கள் போகிற காரியங்கள் எல்லாம் தடைகளை கொடுத்து கொடுத்து தான் உங்களை முன்னுக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகையால் தடைகளை இன்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டியதில்லை. தடைகள் இருந்தாலும் அதை நீங்கள் வெற்றி கொள்வதற்கு முயற்சிகளை கைவிடப்படாது. முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வார்கள். தடைகள்தான் இன்றைய முயற்சியின் மூலமாக நாளை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதே வேளையில் அரச உத்தியோகத்தில் இருப்பவர்கள், மேல் அதிகாரிகள், அவர்களோடு நீங்கள் நெருங்கி பழகுவதை குறைத்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கும் அவருக்கும் சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதனால் மன குளோசங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. பொதுவாக இன்றைய நாள் திருப்தியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நன்னாளாக காணப்படுவதால் இன்றைய நாள் சிங்கராசி அன்பர்களுக்கு சிறப்பை தரக்கூடிய நாளாகவே காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் கன்னிராசி அன்பர்களை பார்ப்போம். மிகவும் சு நல்ல சுபாவம் உள்ளவர்கள் கன்னிராசி அன்பர்கள். இரக்கச் சிந்தனை உள்ளவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர்கள். அநேகமாக இந்த கன்னிராசியில் உதித்தவர்களெல்லாம் பொது நலம் சேவையை செய்யக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், மற்றவர்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும். சில பேருக்கு என்னென்னால் மற்றவர்களுக்கு நன்மை செய்தும் அதன் மூலமாக இவர்கள் கெட்ட பேரை எடுக்க வேண்டிய கா நிலையும் ஏற்படும். ஆகையால் தர்ம சிந்தனை உள்ளவர்கள் கன்னிராசி அன்பர்கள். இன்று கன்னிராசி அன்பர்களை பார்ப்போமானால் சிறப்பை தரக்கூடியதாக காணப்படுகின்றது. நேர்களே, நீங்கள் மன சஞ்சலம் அடைய தேவையில்லை. உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய அனைத்து முயற்சிகளையும் தாராளமாக நீங்கள் எடுத்து சென்று வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நீங்கள் ஒரு முக்கிய காரியங்களுக்கு செல்வதாக இருந்தால் பச்சை நிற ஆடையை அணிந்து செல்லுங்கள். அந்த ஆடையை அணிந்து செல்லும் பொழுது உங்களுக்கு வெற்றி பல்மடங்காக காணப்படும். ஆகையால் இன்றைய நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மையை தரக்கூடிய சிறப்பு மிக்க நன்னாளாக காணப்படுகின்றது. நேர்களே, துளாராசி அன்பர்களே, துளாராசி அன்பர்கள் எப்பொழுதும் எறும்பை போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அன்பர்கள். எதையும் செய்து சாதிக்க வேண்டும். சாதித்ததின் மூலமாக மற்றவர்கள் எங்களை பாராட்ட வேண்டும். பாராட்டின் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியும் அடைந்து அதை விட இன்னும் நாங்கள் புது நல்ல காரியங்களையும் புது முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் துளாராசி அன்பர்கள். அழகிய பொருட்கள் மேல் ஆசை கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் அழகை விரும்புபவர்கள். அந்த வகையில் துளாராசி அன்பர்கள் சிறப்பை உள்ளவர்கள் என்பதை அறிய தருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளை பார்ப்போமானால் துளாராசி அன்பர்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய முயற்சிகள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் காணப்படுகின்றது. பொதுவாக நல்ல மேடை அலங்காரங்கள், மேடையில் இதுவரை இல்லாதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், இசைத்துறையில் உள்ளவர்கள் ஆசிரியர்களுக்கு நல்ல சிறப்பு பாராட்டுகள், இப்படியான பலவிதமான சந்தோஷத்தை தரக்கூடிய நன்னாளாக காணப்படுகின்றது துளாராசி அன்பர்களுக்கு. அந்த வகையில் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பு. இந்த சிறப்பான நன்னாளை நன்மையாக நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை முன்னெடுத்துச் செல்லவும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாங்கள் பிடித்ததற்கு, அதாவது சொல்வார்கள் என்ன, தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் அப்படின்னு சொல்லுவார்கள்ல, அந்த குணத்தை உடையவர்கள். தான் எது சொல்கின்றோமோ அது சரியாக இருந்தாலும் பிழையாக இருந்தாலும் தான் சொல்வது தான் சரி என்று சொல்லக்கூடிய ஒரு பிடிவாத குணத்தை உடையவர்கள். அந்த வகையில் அந்த பிடிவாதமும் அது ஒரு சிறப்பான பிடிவாதம். இதனால் அந்த பிடிவாதத்தை பிடித்து அதில் எப்படியும் வெற்றியை காண வேண்டும் என்று முன்னிலைப்படுத்துபவர்கள் விருச்சிகராசி அன்பர்கள். அந்த வகையில் விஜய விருச்சிகராசி அன்பர்களை இன்றைய நாளில் பார்ப்போமானால் மனச்சோர்வை தரக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. எடுத்த கர்மங்களை எப்படி எடுத்துச் செல்வது என்ற சிந்தனையில் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் எடுத்த கர்மங்கள் ஆரம்பித்து பாதி நிலையை அடைந்து அதை மேற்கொண்டு செல்ல முடியாமல், எடுத்துச் செல்ல முடியாமல் ஒரு மனத்தில் சஞ்சலத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக கவலை கொள்ளக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. நீங்கள் அதை இட்டு ம எந்த விதமான குறையும் நினைக்க வேண்டாம். மனச்சஞ்சலங்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய கர்ம கர்மங்கள் தடையாக இருந்தாலும் நாளை நாளை மறுதினம் கூட உங்களுடைய அந்த காரியத்துக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகையால் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய அன்றன்றாடம் செய்யக்கூடிய கடமைகளை மட்டும் செய்து கொண்டு திருப்தியாக நீங்கள் இன்றைய நாளை கொண்டு சென்றீர்கள் என்றால் நாளை நாள் சுப நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த வகையில் பொறுமையோடு நீங்கள் இன்றைய நாளை முன்னெடுத்து செல்லுங்கள் நேயர்களே. தனுராசி அன்பர்களே, தனுராசி அன்பர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பை தரக்கூடியதாக காணப்படுகின்றது. அவ்வப்போது உடல் நலத்தில் சில பாதிப்புகள் ஏற்படாம். ஜந்துக்கள் மூலமாக உங்களுக்கு சில சத்துக்கள் வரும். அது என்ன ஜந்துக்கள்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் சொல்லுவோம் பாம்பு, பூரான், நாய், இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லை. உங்களை எதிர்பாராமல் அவர்கள் மூலமாக தாக்கம் ஏற்படும். அதனால் தாக்கப்பட்டு நீங்கள் அதன் மூலமாக மருத்துவ செலவுக்கு செல்ல வேண்டி வரும். ஆகையால் இந்த மாதிரி விடயங்களில் நீங்கள் செல்வது, ப ரோட்டில் செல்வது, வீதியில் செல்வது, உங்கள் வீட்டு அண்டைய வீட்டில் இருக்கக்கூடிய ஜந்துக்களோடு நெருங்கி பழகுவது, இதை எல்லாத்தையும் கொஞ்சம் இன்றைய நாளில் நீங்கள் தவிர்த்து கொள்வது நன்மையை தரும். ஏனென்றால் அதன் மூலமாக மருத்துவ செலவு செலவின் மூலமாக சில உங்களுடைய மன உபாதைகள் இப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகையால் இந்த ஜந்துக்கள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். அது மட்டும் அல்லாமல் தூர இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தூர பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய நாளை விட்டு நாளை நாள் நீங்கள் செல்லலாம். இன்றைய நாள் தூர பயணத்தின் மூலமாக சில ஒரு உங்களை அறியாமல் ஏதாவது ஒரு தடைகள் இல்லை என்றால் அதன் மூலமாக சில மன சந்தோஷம் இல்லா சந்தோஷமின்மை, அதாவது மன சந்தோஷ இன்மை ஏற்படும். அதன் மூலமாக நீங்கள் தவற எடுக்கக்கூடிய கர்மங்களுக்கு சென்று நீங்கள் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகையால் தூர பயணத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் நேர்களே.
அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வியாபாரிகள், சுயநலம் வியாபாரம் செய்பவர்கள், சுயதொழில் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த அளவு லாபம் கிட்டாவிட்டாலும் திருப்தியை தரக்கூடியதாக காணப்படும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடிய நாளாக காணப்படுகின்றது. தெய்வ வழிபாடாக நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதனால் இன்னும் இன்றைய நாளில் பலவிதமான சாதனைகளை செய்யக்கூடியவர் பலவிதமான சாதனைகளை செய்யக்கூடியதை நீங்கள் செய்ய மேற்கொள்ளக்கூடியதாக காணப்படும். சாதனையில் வெற்றி பெறுவீர்கள். சாதனையின் மூலமாக பலரின் பாராட்டுகளையும் அன்பையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் வியாபாரத்தில் சொந்தமாக செய்யக்கூடியவர்கள், சொந்த வியாபாரங்கள் செய்பவர்கள் அமோக லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கல்வியில் உயர்கல்வியை எதிர்பார்த்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல களம் அமையக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கணவன் மனைவி இடையே நல்ல உறவு முறை திருப்தியை தரக்கூடியது. பொதுவாக இன்றைய நாள் உங்களை திருப்தி தரக்கூடிய நல்ல நாளாகவே காணப்படுவதனால் உங்களுடைய கர்மங்களை மிகவும் முன்னெடுத்துச் சென்று வெற்றியை கொள்ளுங்கள் நேர்களே. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடிய நாளாக காணப்படுவதோடு உங்களை நாடி வரக்கூடிய அனைத்து செய்திகளும் மங்களமான நிகழ்ச்சியாக இருக்கும். நாடி வரக்கூடிய அனைத்து விடயங்களும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். உங்களை விட்டு சென்றவர்களெல்லாம் வந்து உங்களை சேரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதுவரை காலமும் குடும்ப பிரிவுகள் ஏற்பட்டிருந்தவர்களுக்கு குடும்பம் ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சகோதர சகோதர வழிகளின் மூலமாக நல்ல உதவிகள் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாகவே இன்றைய நாள் கும்பராசிகளுக்கு மிக சிறப்பை தரக்கூடிய நன்னாளாக காணப்படுகின்றது. கும்பராசி என்று சொன்னாலே பூரண கும்பத்தை உடைய அடையாளம் உடையவர்கள், பொறுமை உள்ளவர்கள், சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், எதையும் சாந்த குணத்தோடு கையாளக்கூடியவர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எந்த குறையும் இன்றைய நாளில் வராது. வரக்கூடியதையெல்லாம் சிறப்பை தரக்கூடியதாக காணப்படும். அதன் மூலமாக நீங்களும் மகிழ்ச்சி அடைந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சி அடைய செய்வீர்கள் என்பது உறுதி. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பை தரக்கூடிய நாளாக காணப்படுவதோடு பொதுவாக கலைஞர்களுக்கு சிறப்பை தரும் இன்றைய நாள். கலைஞர்கள் என்று சொல்லக்கூடியது பல வகையாக இருக்கின்றன. ஓவியக்கலை இருக்கின்றன, விளையாட்டு கலைகள் இருக்கின்றன, கால்பந்து கலை இருக்கின்றது, இப்படி எல்லா வகையிலும் இசைக்கலைகள் இருக்கின்றன, ஜோதிடக்கலை இருக்கின்றது. இந்த கலைத்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இதுவரை காலமும் நல்ல ஒரு இடம் கிடையாமல், மேடை அமையாமல் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல களம் அமையக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன.
பெரியோர்களுடைய பாராட்டுகள், மாலை அணிவிப்புகள், நல் பெரியோர்களுடைய நல்ல ஆசைகள், இப்படி வாழ்த்துக்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காணப்படுகின்றது. மாணவ மணிகளுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பையும் நன்மையையும் தரக்கூடிய நன்னாளாக காணப்படுவதால் இன்றைய நாளை நீங்கள் அமோகமாக நல்ல வழியில் வெற்றி கொள்ள வேண்டும். வெற்றியின் மூலமாக நீங்கள் மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். மனமகிழ்ச்சியோடு மற்றவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சியை பங்கு கொள்ள செய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது நேர்களே. ஆம், அடுத்ததாக நாங்கள் இன்றைய ஆன்மீக சிந்தனைக்கு செல்வோம். ஆம் நேர்களே, நாள்தோறும் நாங்கள் Rasi Palan, நட்சத்திரங்கள், யோகங்கள் என்று தலைப்பில் உங்களுக்கு அதிகாலையில் அறிய தருகின்றோம். அந்த வகையில் அடுத்ததாக தினந்தோறும் அளித்து வரக்கூடிய ஆன்மீக சிந்தனையை பார்ப்போம். ஆன்மீக சிந்தனையாக இன்றைய தினம் நாங்கள் கருணை என்ற தலைப்பை எடுப்போம். கருணை என்றால் என்ன? எங்களை இறைவன் படைத்திருக்கின்றான், படைத்தவன் எங்களை மட்டும் படைத்திருக்கின்றான் இந்த உலகத்தில் என்று நாங்கள் சிந்திப்பது, நினைப்பது தவறாகும். எதெல்லாம் உயிரெல்லாம் இருக்கின்றதோ, மரமாக இருக்கலாம், கொடியாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், ஏன் ஊர்ந்து செல்லக்கூடிய நத்தையை, பாம்பு, இப்படி எல்லாமே சொல்லலாம். எல்லாமே உயிர். அந்த உயிருக்கெல்லாம் தலைவன் யார் என்றால் இறைவன். நீங்கள் நன்றாக பார்க்கலாம், எம்பெருமானாகிய சிவபெருமான் இடப வாகனத்தை வைத்திருக்கிறார், காளியம்பிகை சிங்க வாகனத்தை வைத்திருக்கின்றார், ஏன் விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்தை வைத்திருக்கின்றார், நாங்கள் எலி என்று சொல்வோம். எம்பெருமானாகிய முருகப்பெருமான் மயில் வாகனம். இறைவனே அங்கு இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் தன் வசப்படுத்தி மிருகமாக இருந்தாலும் தான் அன்பு காட்டி கருணை காட்டுகின்றார். அதேபோல் நாங்கள் எல்லா உயிர்களிடத்திலும் கருணை உள்ளங்கொண்டு கருணையோடு நடை செயல்பட வேண்டும். கருணை இருக்குமா இருந்தால் அங்கு இறைவன் இருக்கின்றான் என்பது உண்மை. அன்பே சிவம் என்று சொல்வார்கள் அல்லவா? கருணை இல்லாதவனுடைய உடம்பில் இறைவன் இருப்பது இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கருணை உள்ளம் எல்லாருக்கும் வேணும். கருணை உள்ளம் இருந்தால் இரக்கச் சிந்தனை வரும். இரக்கச் சிந்தனை வந்தால் தானம் தர்மம் செய்யணும் என்ற எண்ணம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் இறை அவனுடைய திருவருள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இறைவன் படைத்திருக்கின்றான், எல்லா உயிர்களையும் படைத்திருக்கின்றான். எல்லா உயிர்களின் மேலும் நாங்கள் கருணையை காட்ட வேண்டும். கருணை என்று சொன்னால் அன்பை காட்ட வேண்டும். அன்பை காட்டும் பொழுது இறைவன் அங்கு உங்களுக்கு நல்லாசியை வழங்குகின்றான் நேர்களே. ஆம், நாங்கள் எல்லோரும் கருணை உள்ளம் கொள்ள வேண்டும், இரக்கச் சிந்தனை வேண்டும்.
அன்பு செலுத்த வேண்டும். எல்லா உயிர்களும் எங்கள் உயிர் போல் என்ற எண்ணம் உங்களுக்கு மனதில் பதிய வேண்டும். இதை இக்காலை வேளையில் நன்றாக பதிந்து கொண்டு நாங்கள் கருணையாக நடப்போம், கருணை உள்ளம் கொண்டு நடப்போம், பெரியோர்களை மதிப்போம், வயோதிபர்களுக்கு கூட நாங்கள் கருணை உள்ளத்தோடு அவர்களை ஆதரிப்போம் என்று கூறிக்கொண்டு, கருணை என்பது இறைவனுக்கு அன்பு, அன்பே சிவம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையாகும். ஆகையால் இன்றைய தினம் நாங்கள் எல்லோரும் இந்த ஆன்மீக சிந்தனையை மனதில் பதித்து கருணை என்ற எண்ணத்தை முன்னெடுத்துச் செல்வோமாக. ஆம், இதுவரை நேரமும் ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக இன்றைய Rasi Palan என்ற தலைப்பில் உங்களை எல்லோரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சியடைகின்றோம். ஆம் நேயர்களே, நாளை இதேவேளை உங்கள் இல்லம் நாடி ஆதவன் தொலைக்காட்சி மூலமாக Rasi Palan என்ற நல்ல நிகழ்வில் உங்களை சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் சிறப்பு நாளாக அமைய இறைவனை பிரார்த்தித்து நன்றியோடு வணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.